சென்னை ராயப்பேட்டை பகுதியில் இரவு நேரங்களில் அடிக்கடி மின்வெட்டு ஏற்படுவதால் அப்பகுதி மக்கள் அவதியடைந்துள்ளனர். தமிழகத்தின் எந்த பகுதியிலும் மின்வெட்டு இல்லை என மின்சாரத்துறை அமைச்சர் பேட்டிகளில் தெரிவித்து வந்தார். இந்நிலையில் தலைநகர் சென்னையில் உள்ள ராயப்பேட்டை பகுதியில் இரவு 11 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரை தினமும் மின்வெட்டு ஏற்படுவதால் அப்பகுதி மக்கள் அவதியடைந்துள்ளனர். மின்சாரம் இல்லாமல் குழந்தைகளும் பெரியவர்களும் தூங்க முடியாமல் வீட்டு வாசலில் காத்திருந்தனர். இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்களிடம் கேட்டபோது கடந்த 15 நாட்களாக இதுபோன்று நள்ளிரவு நேரங்களில் மின்சாரம் இல்லாமல் போய்விடுவதாகவும் மின்சாரத்துறை அதிகாரிகளுக்கு தொலைபேசியில் அழைத்தால் அவர்கள் முறையாக பதிலளிக்காமல் அலட்சியமாக இருப்பதாகவும் புகார் தெரிவித்தனர்.
இது ஒரு 10-15 நாளாக இப்படி தான் இருக்குது. நைட்டு 11 மணி ஆயிடுச்சுன்னா 1 மணி வரைக்கும் இந்த மாதிரி கரண்ட் இல்லாமல் குழந்தைங்க பெரியவங்க யாருமே தூங்க முடியாமல் இருக்குது. ஈபிக்கு ஃபோன் அடிக்கிறோம், ஃபோன் எடுக்கிறாங்க, வராங்க வராங்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணுறாங்க. மறுபடியும் ஃபோன் பண்ணால் எங்கேஜ்டு, ஃபோன் எடுத்து ரிசீவரை கீழே வச்சிடுறாங்க. நான் தமிழ்நாடு இபி நம்பர் வச்சுருக்கேன், எல்லாமே ஏஇ நம்பருக்கு ஃபோன் வச்சா அதுவும் ரெஸ்பான்ஸே கிடையாது. ஃபுல் ரிங் அடிக்கும், எடுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி டெய்லியும் பிரச்சனை. ஆள் வந்து ஃபோர்மேன்கிட்டையும் பேசியிருக்காங்க, இங்கே இருக்கிறவங்க எல்லாமே பேசி ரெஸ்பான்ஸ் இல்லாமல் டெய்லியும் இந்த ப்ராப்ளம் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. இதுக்கான சொல்யூஷன் வேணும்.
12 மணிக்கு 9 மணி 10 மணிக்கு போச்சுன்னா 3 மணிக்கு 2 மணிக்கு அது போய் ஒரு ஆள் போய் இட்டுன்னு வரணும். அவங்க வேறு காசு வேறு கொடுக்கணும். காசு கொடுத்தாலும் போதும், 150 கொடுத்துறோம் நாங்கள். ஆனால் அவங்க கொஞ்ச நேரம் தான் இருக்குது. வந்து சாயந்தரம் போய் கொஞ்ச நேரம் முன்ன போச்சு, திரும்பி இப்போ மறுபடியும் போயிடுச்சு.